திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் சிவபெருமானுடைய சிறு கதை, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறு கதையை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஒரு சிவயோகி நெற்றி நிறைய திருநீர், கழுத்தில் ருத்ராட்சமணி, கையில் வெண்சங்கு, திருவோடு திருவோடு அச்சபாத்திரம் வெண்சங்கு, ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை ஒலிக்கக்கூடிய ஒரே இசைக்கருவி. இதெல்லாம் கையில் ஏந்திக்கிட்டு ரொம்ப காலமாக காட்டில் தபஸ் பண்ணி நகரத்து பக்கம் வர அவ்வாறு வரும்போது சிவபெருமானுடைய புகழையும் பெருமையும் பேசிட்டு வாயார புகழ்ந்து பாடிக்கிட்டே வரார். தன்னை அறிந்தின்பமுற வெண்ணிலாவே, தன்னை அறிந்தின்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, தன்னை அறிந்தின்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, வெண்ணிலாவே, நாதமுடி மேலிருக்கும் வெண்ணிலாவே, நாதமுடி மேலிருக்கும் வெண்ணிலாவே, அங்கே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே, அங்கே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே, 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 வெண்ணிலாவே. வேற பாடிக்கிட்டே வர. இந்த நகரத்திலே பெரிய வீடு, ஆடு மாடுகள் நிறைய, எண்ணற்ற ஆடு மாடுகள் கட்டி இருக்கு தொழுவத்தில். தானிய கிடங்களை எண்ணற்ற தானிய மூட்டைகள் மூட்டை மூட்டையாக அடுக்கி இருக்கு. வேலையாட்கள் எண்ணற்ற பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டு வாசல்ல நாற்காலியில் நவரத்னங்களையும் உடம்பு பூரா பூட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்காரம்மா வாசலில் உட்காந்து வேலையாட்களை வேலை வாங்கிட்டு இருக்காங்க. இந்த யோகி இப்போ யாசகம் கேட்கிறார். அந்த அம்மா அன்னச்சித்திரமா இது, போடா போ அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அடிக்கிறேன். போகிற பக்கில் இவர் ரெண்டு வரியை பாடிட்டு போறார். தேசி நிறமாய் நிறைந்த வெண்ணிலாவே, தேசி நிறமாய் நிறைந்த வெண்ணிலாவே, அங்கே சிவமயமாதாய் விளைந்தேன் வெண்ணிலாவே, தேசி நிறமாய் நிறைந்த வெண்ணிலாவே, தேசி நிறமாய் நிறைந்த வெண்ணிலாவே, அங்கே சிவமயமாதாய் விளைந்தேன் வெண்ணிலாவே, ஐந்து தலை பாம்பாட்டுகின்றார் வெண்ணிலாவே, ஐந்து தலை பாம்பாட்டுகின்றார் வெண்ணிலாவே, அவர் அம்பலத்தில் நின்றதென்ன வெண்ணிலாவே, அவர் அம்பலத்தில் நின்றதென்ன வெண்ணிலாவே, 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 வெண்ணிலாவே. அட என்னடா அது வெண்ணிலாவே, ஏங்க இங்க வாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்காரரை கூப்பிடுறா. வீட்டுக்காரரை வந்து அடிச்சு விரட்டி விடுறா அந்த யோகியை.
சிவயோகிக்கு இன்பமும் ஒண்ணுதான், துன்பமும் ஒண்ணுதான், இகழ்ச்சியும் ஒண்ணுதான், புகழ்ச்சியும் ஒண்ணுதான், மேடும் ஒண்ணுதான், பள்ளமும் ஒண்ணுதான், நண்பனும் ஒண்ணுதான், எதிரியும் ஒண்ணுதான். ஆக சரி போடா அப்படின்னு சொல்லி சிவ சிவன் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணி வேற வீட்டில் யாசகம் வாங்கி சாப்பிட்டு விடுற. உன்னை சொன்னது போல நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாது. இந்த அடிச்சு வரட்ட வீட்டு வாசலில் உள்ள திண்ணையிலே அமர்ற. இந்த திண்ணைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அறையில இந்த அடிச்சு விரட்டி அந்த அம்மாவும் ஐயாவும் பேசிக்கிறாங்க. அந்த ஐயா சொல்றார், சகு, உன்னை போல ஒரு அழகியை நான் பார்த்ததில்லை, உன்னை நான் மனைவியா அடைஞ்சதற்கு என்ன புண்ணியம் செஞ்சனோ, ஆஹா அப்படின்னு. அந்த அம்மா, ஆமாங்க, நானும் உங்களை கணவன் அடைஞ்சதுக்கு ரொம்ப புண்ணியம் செஞ்சிருக்கணும். சகு, நான் இறந்து போயிட்டா என்ன பண்ணுவேன்? ஆஹா, இந்த வார்த்தையை சொல்லாதீங்க, நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் கந்த சஷ்டி விரதம், சோமவார விரதம், பிரதோஷ விரதம், சங்கடகர சதுர்த்தி விரதம்லாம் இருக்கனே, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அப்படி எதுவும் ஒன்றா என் உயிரை கொடுத்து உங்களை நான் காப்பாத்துறேன். ஆஹா, இப்படி இல்லை ஒரு மனைவி கிடைக்கணும். இந்த வாசல்ல இருக்கக்கூடிய சிவயோகி உங்களுக்கு புத்தி புகட்டணும்னு அவருக்கு என்ன, இவர் என்ன பண்ற, நடுநீசியில அவங்க பேசிட்டு இருக்காங்க. நடுநீசியில இந்த வாச கதவை போய் தட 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 தடன்னு தட்டுறார். பதறி அடிச்சு போய் அந்த அம்மாவும் ஐயாவும் வாசல்ல வந்து அந்த கதவுக்கு நின்றுட்டு அந்த ஐயா கேட்கிறார், யார் அது அப்படின்னு. நான் தான் யமதர்மன் வந்திருக்கேன் அப்படின்னு. இவருக்கு தூக்கி வாரி போட்டு உடம்பெல்லாம் சிலுத்து போயிடுது. ஆஹா, யமதர்ம ராஜாவா? ராஜா, பக்கத்தில் இங்கேருந்து ஒரு மூணு வீடு தள்ளி தான் ஒரு பையனுக்கு ரொம்ப காலமா காய்ச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கு, அந்த உயிரை எடுக்க வந்து வீடு மாறி வந்துட்டீங்களா? அட படுபாவி, மானிட பதரே, மானிட புழுவே, உங்க வீட்டில் தாண்டா ஒரு உயிரை எடுக்க வந்திருக்கேன். ஒரு உயிர் இப்ப வெளில வரணும், அதை நான் எடுத்துக்கிட்டு யமலோகம் போகணும்டா, பரமேஸ்வரன் கட்டலடா அது அப்படின்னு. தூக்கி வாரி போட்டு, ஆஹா, உயிரை எடுக்கணுமா யா? உடனே ஓடி போய் சகு சகு சகு, வாசல்ல யமதர்மராஜா வந்திருக்க, ஒரு உயிர் வேணுங்கிற, சற்று முன்னு தானே சொன்னேன், எனக்கா நீ போயேன். உடனே அந்த அம்மா, அடா ஏங்க நான் ஒரு வார்த்தைக்கு சொன்னேன், நீலாம் ஒரு புருஷனா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள மறைஞ்சு போயிடுறான் அந்த இடத்த விட்டு, அறைய விட்டு. இவருக்கு இந்த ஐயாவுக்கு அடா என்னடா பண்ணு, தான் அம்மா வயசானவங்க, சரி அம்மாவை போய் கேட்போம்னு சொல்லிட்டு அம்மாட்ட போய் கேட்குறேன். அம்மா வாழ்ந்து முடிச்சுட்டு வாசல்ல யமதர்மராஜா வந்திருக்கார், ஒரு உயிர் வேணுங்கிறார், பரமேஸ்வரன் கட்டளையா, நீ போயேன் அப்படிங்கிற. அட படுபாவி, தலம் தீர்த்தம் மூர்த்தி என தரிசிக்க வேண்டிய என்ன போய் இப்படி செய்கிறியே, நீலாம் மகனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொள்ளவாச வழியா போயிடறாங்க. மகன் மகள் அத்தனை பேரும் போயிடறாங்க. அப்பதான் அவருக்கு தெரியுது, ஆஹா, இந்த உலகத்துல எதுவும் நிரந்தரம் கிடையாது, எந்த உறவும் நிலை கிடையாது.
அப்போ கதவை திறக்கிறார் தான் உயிரை கொடுக்க யமதர்மராஜாவுக்கு. வாசல்ல யோகியா இருக்கக்கூடியவர், நான் யமதர்மரம் கிடையாது, நான் சிவயோகி, உனக்கு புத்தி புகட்டுங்கிறதுக்காக யாம் செஞ்சோம். என்னைக்கும் சிவன் தான் நிரந்தரம் நிலை, மற்றெல்லாம் நிரந்தரம் கிடையாது. புண்ணியங்கள்ல மகா புண்ணியம் சிவபுண்ணியம், மந்திரங்கள்ல மகா மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம் சொல்லிட்டு உபதேசம் பண்றார். இனிமே நீ இருக்கிற காலத்தில் எஞ்சிய காலங்களில் சிவகங்கிரியம் பண்ணு, சிவபூஜை செய்ய. அப்படி அதான் திருமலர் திருமந்திரத்தில் ஆற்றர் நோமிக்க அவனி மலையின்றி போற்ற அர் மன்னரும் போர்வழி குன்றுவர் கூற்று உதைத்தான் திரு கோயில்களிலெல்லாம் சாற்றிய பூசைகள் தப்பில் தானே. இந்த காலத்தில் பாருங்க, எப்போ மழை பெய்யுதுன்னு சொல்ல முடியாது, எப்போ வெயில் அடிக்குன்னு சொல்ல, மாறி மாறி நடக்குது. அது மட்டும் கிடையாது, அந்த காலத்தில் அரசாங்க ஆஸ்பத்திரி ஒன்று தான் இருக்கும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா தெருவுக்கு ஒரு ஆஸ்பத்திரி. பயம் நமக்கு அப்படி, ஆஹா என்ன நோயை உண்டு பண்ண போகிறாங்க, எங்கே போய் நம்மளை படுக்க வைக்க போகிறாங்கன்னு அந்த பயம். அப்போ இதெல்லாம் நடக்காமல் இருக்குன்னா என்ன பண்ணணும்? கூற்று உதைத்தான் திரு கோயில்கள் எல்லாம் சாற்றிய பூசைகள். இந்த பசி வருது, பஞ்சம் வருது, நோய் வருது, எல்லாம் வருதுன்னா எதனால் வருது? சிவபெருமானுடைய ஆலயங்களில் அன்றாட நடக்கக்கூடிய சிவபூஜை தப்புறதுனால. அது தப்பாமல் நம்ம பார்த்துக்கணும். வர சந்ததியர்கள் சிவ கைங்கரியம் பண்ணணும், சிவ பூஜை பண்ணணும், நாமும் செய்யணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். புண்ணியங்கள்ல மகா புண்ணியம் சிவ புண்ணியம், மந்திரங்கள்ல மகா மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம். அதுக்காக தான் அந்த எடுத்துக்காட்டா ஒரு எதுவும் நிரந்தரம் கிடையாது, சிவ புண்ணியம் தான். நம்ம எவ்வளோ காலம் இந்த உலகத்தில் இருப்போம்னு சொல்ல முடியாது. காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவலிக்க. காதற்ற ஊசி கூட நமக்கு இறந்து போயிட்டோம்னா வராது. செய்யக்கூடிய பாவ புண்ணியம் மட்டுமே வரும். இப்போ என்ன பண்ணும்? நாம மட்டும் புண்ணியத்தை சேர்த்துக்கிறத பார்த்தா நம்ம வரக்கூடிய சந்தேகம் நம்ம வம்சத்துக்கு தலைமுறை தலைமுறையாக புண்ணியத்தை சேர்த்துக்கணும். அந்த புண்ணியங்களில் எந்த புண்ணியத்தை சேர்த்துக்கணும்? சிவ புண்ணியத்தை சேர்த்துக்கணும். புண்ணியங்கள்ல மகா புண்ணியம் சிவ புண்ணியம். திருச்சிற்றம்பலம். தஞ்சையிலிருந்து வடிவேல்.